Please subscribe Sadhguru Sai Creations.
Night work பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்லீப் பேட்டர்ன் மாறும்போதும் இது வந்து டைஜஸ்டிவ் ரிலேட்டடான ஒரு மூல காரணம் இதுக்கு இருக்குது. இந்த யங் ஏஜில் இருக்கக்கூடிய பீப்புளும் வந்து எடுத்தோடனே நீங்கள் மெடிக்கேஷன் போகாதீங்க. உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு பேனிக்கும் ஆகாதீங்க. You can always revise it. Tea வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு நாட்டு மருந்து கடையிலே வந்து உங்களுக்கு வந்து இந்த கிடைக்கும். நம்ம ஃபுட்டை எப்படி வேணால் நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே வந்து சர்க்கரை சாப்பிட்டா தான் சுகரா அப்படின்னா அப்படி கிடையாது. வித்தவுட் மெடிசன் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸை நல்லா மடித்து இந்த இடத்துக்கு வரணும். வணக்கம், நான் உங்கள் doctor Suchitra Raj, consultant alternative medicine, holistic mind counsellor, psychologist, founder Win Yoga. இன்றைக்கி நம்ம வந்து இந்த நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை, diabetes, இதை பற்றி தான் பேச போகிறோம். இந்தியா வந்து செகண்ட் ரேங்க்கில் இருக்குது வேர்ல்டோட பாப்புலேஷனில் பார்த்திங்கன்னா டயபிட்டிஸ்க்கான ஒரு ப்ரேவாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாடும் வந்து ரொம்ப ஒரு high amount of people are suffering from this disease அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நான் சொல்கிறது வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் தான் வந்து அவங்க ஃபேமிலி டாக்டர் வந்து ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்குமா ப்ரெஷருன்னு போகும்போது டயபிட்டிஸும் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைப் டூ டயபிட்டிஸ்க்கான ரீசன் பார்த்திங்கன்னா ஈவன் ஸ்ட்ரெஸ் கூட ஒரு மேட்டராக இருக்கிறதுனால, அண்ட் நம்ம வந்து இப்போது நம்மளோட ஸ்லீப் பேட்டர்ன் மாறியாச்சு, ஒர்க்கிங் ஸ்டைல் மாறியாச்சு, நம்ம வந்து நைட் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்லீப் பேட்டர்ன் மாறும்போதும் இது வந்து டைஜஸ்டிவ் ரிலேட்டடான ஒரு மூல காரணம் இதுக்கு இருக்குது இந்த சுகருக்குன்ற ஒரு கான்செப்ட்னால. இப்போ பார்த்தீங்கன்னா thirty five, thirty, even sometimes less, and junk food eating children அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட வர அளவுக்கு நடைமுறையில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்க டாக்டர்ஸும் பார்க்குறாங்க. அண்ட் பீப்புளும் நமக்கு சுற்றி இருக்க பீப்புளும் இந்த மாதிரியான டேட்டாஸ் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன மெடிசன் தான் இதுக்கு வந்து ஒரு ரீசனாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ், மெஜாரிட்டி ஆஃப் the கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் மாறுறது, வித்தவுட் மெடிசன் எப்படி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு டயபிட்டிஸை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அது எல்லா ஏஜ் கேட்டகரிஸ்க்கும் நம்ம வந்து சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் சில்ட்ரன் ஒபிஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பண்ணணும். அண்ட் அது வந்து ஒரு மெடிக்கேஷன் போகாமையே ரிவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் இதில் பதிவு பண்ணலான்னு விருப்பப்படுறேன். அதே மாதிரி இந்த யங் ஏஜில் இருக்கக்கூடிய பீப்புளும் வந்து எடுத்தோடனே நீங்கள் மெடிக்கேஷன் போகாதீங்க. உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு பேனிக்கும் ஆகாதீங்க. You can always revise it.
சப்போஸ் ஹெரிடிட்டி இருக்கிறவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் தான் வந்தது, பட் எனக்கு இப்போ தேர்ட்டி ஃபைவ்லேயே இருக்குது. இப்படி தான் என்னோடய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் ஒரு இதோடு வருவாங்க, ஒரு பேனிக்னஸோட. But I use to tell, நீங்கள் அந்த ஹெரிடிட்டின்றதை தனியாக வைங்க. இது மோஸ்ட்லி வந்து உங்களோட லைஃப் பேட்டர்னை நிறைய சேஞ்சஸ் பண்ணாலே நீங்கள் வந்து இதை ரிவ ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஹேர்பல் டீயாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னும் போது காலையில், அதுவும் வந்து காலையில் எல்லாருமே வீட்டிலேருந்து தான் கிளம்புறோம். அது வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் வீட்டில் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு டீயாக வந்து avoiding the normal tea, coffee and ஸ்பெசிஃபிக்காக இந்த மில்க் பேஸ்டு டீ காஃபியை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, இல்லை ரொம்ப ஹை லெவல்ஸ் ஆஃப் சுகர் இருக்குது, எல்லாருக்குமே இது காமனான ஒரு டீயாக நீங்கள் வந்து உங்களுக்கு சுகர் இருக்குதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து இந்த டீயை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு நாட்டு மருந்து கடையிலே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆவாரம் பூன்னு கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா அது வந்து காய்ஞ்சதாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கிது அப்படின்னா இன்னும் அது வந்து பெனிஃபிட். ஒரு அஞ்சாறு பூ அளவுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வெத வெதப்பான ஒரு வாட்டரில் சிம்மிலே கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். சப்போஸ் அது வந்து ஒரு hundred and twenty M L of வாட்டர்னால் அது ஒரு sixty to seventy five or even hundred M L அந்த அளவுக்கு குறைஞ்சா கூட உங்களுக்கு போதும். பட் இந்த டீ சாப்பிடும் போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிக்கேஷனில் நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ண வேண்டியதாக போயிடும். ஒரு டூ டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ சுகர் டெஸ்ட் எடுத்துகிட்டு உங்கள் டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க லெவலுக்கு நீங்கள் இவ்வளோ டோசேஜ் ஆஃப் மெடிக்கேஷன் எடுக்கிறீங்க, கண்டிப்பாக அதனோட லெவலை வந்து குறைச்சிருவாங்க. நம்ம இது எடுத்ததுனால ரெடியூஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனேவும் மெடிக்கேஷனை டோட்டலாக நிறுத்தாதீங்க. கிராஜுவலாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் வந்து அந்த ஹெச்பிஏ ஒன் சி கம்மியாகுதா அப்படின்றத பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளோட சுகர் லெவல்ஸ் வந்து ரைஸ் ஆகலை, ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும், ப்ளஸ் மெடிக்கேஷன் ரெடியூஸ் ஆகுது. அந்த சைடு அலோபதி மெடிசனோ இல்லை வேறு எந்த மெடிக்கேஷனாக இருந்தாலும் நம்ம ஈவன் சி ஆயுர்வேதா ஒரு சித்தா டாக்டர்ஸ் கூட அவங்களோட டோசேஜ் ஆஃப் சுகர் medicines கொடுக்குறதா இருந்ததுன்னா அதையும் ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இதெல்லாம் எடுக்கும்போது நம்ம ஃபுட்டை எப்படி வேணால் நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே வந்து சர்க்கரை சாப்பிட்டா தான் சுகரா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து குவான்டிட்டி ஆஃப் ரைஸு, சப்போஸ் உங்களுக்கு ஒரு டிஷ்ஷு எக்ஸ்ட்ராவாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி சாப்பிட்றீங்க, அது சப்பாத்தியோ இல்லை ரைஸோ இல்லை any kind of that things நீங்கள் எடுத்துக்கிறீங்கனாலும் சுகர் ரைஸ் ஆகும். ஸோ அது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்வீட்டாக ஒரு பொருள் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து சுகர் ஏறுதுன்னு. ஸோ இந்த குவான்டிட்டி அளவு ஆஃப் the கார்போஹைட்ரேட்ஸும் கம்மி பண்ணி நீங்கள் இது இதில் இருக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு இது வரும். ஒரு சப்போஸ் நீங்கள் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட், நீங்கள் வெளில போகிறீங்க, உங்கள் மாத்திரை இல்லை, இல்லை அந்த ஏரியாவில் உங்களுக்கு கிடைக்கல, வேறு ஏதோ நேமில் கொடுத்தா அது உங்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமாக தோணுது, இது என்னமோ நம்ம யூஸ் பண்ண டேப்லெட் இல்லாமல் இதை எடுத்துக்கலாமா, இது எப்படி ஆகும் அப்படின்னும் போது வித்தவுட் மெடிசன் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பாம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோர் ஃபிங்கர்ஸை நல்லா மடித்து இந்த இடத்துக்கு வரணும். அதாவது வந்து சென்டர் ஆஃப் the இதில் தான் நமக்கு அந்த ஸ்டமக் அண்ட் கணையம்கான ஒரு டியூனிங்கான ஏரியாவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும். சப்போஸ் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பர்சனாக ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுக்கலாம். இப்போ வந்து அவங்க கொஞ்சம் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி இயர்ஸ்னால் gentle pressure also for a longer time ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ஒரு டேப்லெட் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அந்த சுகர் லெவலை மெயின்டைன் பண்ண சொல்லுமோ அந்த மாதிரி இது வந்து வித்தவுட் டேப்லெட்டும் ஒர்க் பண்ணும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம இந்த ப்ரெஷரை கொடுக்குறோம். ரெண்டு கையிலையும் கூட கொடுக்கலாம், but even one hand also will work. இந்த மாதிரி நம்ம ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுட்டை எடுத்துக்கலாம். அந்த ஃபுட்டோட குவான்டிட்டியும் நம்ம எப்போ டேப்லெட் இல்லை நம்ம இதை தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா குவான்டிட்டியும் கம்மி பண்ணி சேஃப் சைடில் இருந்துட்டு மேபி உங்களுக்கு டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு எக்ஸசைஸாக வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த முஷ்டி முத்ரான்னு இருக்குது. அந்த முத்ரா எப்படி பண்ணணும்னா அதே தான், இதே நாலு விரல்களை வந்து நம்ம கட்டை விரலை வந்து இந்த இடத்துல ஒரு சென்டர் ஆஃப் the ஹேண்டோட பகுதிகளில் நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு ப்ரெஷராக பிடிச்சி இந்த கட்டை விரலை இப்படி வச்சு நீங்கள் ஒரு ஹேண்ட்லேயே பண்ணால் கூட போதும். இந்த முஷ்டி முத்ராவை நம்ம எப்போ பண்ணணும், எத்தனை வாட்டி ஒரு நாளைக்கு பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும். ஸோ காலையில் வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த முத்ரா இப்படி நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த கட்டை விரலை வச்சு நீங்கள் இப்படி ஹோல்ட் பண்ணிக்கலாம், இல்லை டேபிள் மேலே கையை வச்சுக்கலாம், இல்லை டிவி பார்க்கலாம், எது வேணால் பண்ணுங்கள். பட் ஃபைவ் மினிட்ஸ்க்கு இருக்கீங்களா பாருங்கள், இல்லை ஐடியலாக த்ரீ மினிட்ஸ்க்கு இருக்கிறீங்களான்னு ஒரு கிளாக் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மத்தியானம் நீங்கள் ஃபுட்டு சாப்பிட போகிறீங்கனாலும் அப்போவும் இதே த்ரீ மினிட்ஸ்க்கு நீங்கள் பண்ணலாம். அண்ட் நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஃபைவ் மினிட்ஸ் இப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சுகர் லெவல்ஸ் வந்து நார்மலைஸ் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எப்பயுமே வந்து ஒரு டிப்ஸ் இதெல்லாம் கிடைக்குதுன்னா இதெல்லாம் வந்து உங்களோட லெவல்ஸை ரெடியூஸ் பண்ணுமே தவிர நம் உங்கள் பர்சனலைஸ்டாக இந்த டயபிட்டிஸ்க்கு ஒரு மானிட்டரிங்ன்றது பண்ணணும். எந்த டிப் யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு என்னென்ன மெடிசன்ஸ்லேருந்து வெளில வரத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம். அதே மாதிரி இந்த சுகரை வந்து ஒரு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடிய டிப்ஸ் தான் இதெல்லாம். வேறு ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.